இது என்ன தெரியுமா? kasuri methi. வெந்தய இலையை ஒரு வெந்தய கீரை இங்கே நல்லா கிடைக்கும். அதை ஒரு கட்டு வாங்கின்னு வந்து அந்த இலையை மட்டும் பிச்சு நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நல்லா துடைக்க முடிஞ்சால் துடைச்சிட்டு, இல்லை அப்படியே பேப்பரில் போட்டு பரத்தி ஃபேன் கீழே வச்சேன்னாக்கா அந்த மாய்ஸ்சர் எல்லாம் போயிடும். அதை அப்படியே எடுத்து காய வச்சுருக்கேன். நிழலோட்டமாக 2 நாளைக்கு நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீழே ஒரு நியூஸ் பேப்பர், மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு மூடி வச்சுட்டு 2 நாளைக்கு எடுத்தோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற மாய்ஸ்சர்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சேன்னாக்கா இந்த கலரும் மாறுறது இல்லை, நல்ல சுக்காவும் ஆகுது. அதாவது நல்லா பொடி பொடியாக காயற மாதிரி ஆகுது. இது வந்து நான் 2வது நாள் காய வைக்க போகிறேன். வெயிலில் நல்லா காய வைக்கணும். இது வந்து 20 ரூபா தான் ஒரு கட்டு. இது வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு எனக்கு வரும். நம்ம நார்த் இந்தியன் மசாலாலாம் சப்பாத்திக்கு செய்கிறோம், பூரிக்கு செய்கிறோம்னாக்கா இது வந்து ஒரு மிகப்பெரிய வாசனையை கொடுக்கும். பிரியாணிக்கெல்லாம் புலவுக்கெல்லாம் கூட நல்லா இருக்கும். இதோட நெய்யில் போட்டு வறுத்தோம் அப்படின்னாலே அப்படி ஒரு அரோமா நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வெந்தயக்கீரை இது வந்து கடையிலெல்லாம் வந்து ஒரு சின்ன பேக்கெட் 100 கிராம் அந்த மாதிரி பேக்கெட்டே வந்து 80 ரூபா 90 ரூபா அந்த மாதிரி விற்கும். ஆனால் நம்ம வந்து ஈஸியாக வீட்லேயே ஒரு 20 ரூபாயில் சூப்பராக பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள். இதை நல்லா காய வச்சு ஏர்டைட் பாக்ஸில் ஃப்ரீசரில் வச்சுட்டுருவேன் நான். ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். ஆனால் வெளியில் வச்சேனாக்கா எனக்கு என்னென்னாக்கா ரொம்ப நாள் 6 மாதம் 8 மாதம் வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால நான் வந்து தேவையானதை மட்டும் குட்டி பாட்டிலில் எடுத்துட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் ஃப்ரீசரில் தள்ளிடுவேன் நான். செஞ்சு பாருங்கள்.